Welcome to our channel Pigeon Love by Trichy Shaik. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நீண்ட நாள் இடைவேளைக்கு அப்புறம் இந்த வீடியோவை பண்ணுறேன். ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் எடுக்க முடியல. இப்போ ஒரு தம்பி வந்தாப்புல, அவரை வச்சு நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ வந்து சாதாரணமாக சொல்லிட்டு கடந்து போகிற வீடியோ இல்லை. இதில் பல நுட்பமான சில விஷயங்களையும் கொஞ்சம் ஆன்மீகத்தையும் கலந்து ஒரு விஷயம், ஒரு சப்ஜெக்டை பேச போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்ல வர சப்ஜெக்டே புரியும். நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறதோட முழு இது இப்போ நான் எங்ககிட்ட வந்து பல வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு புறாக்கள். இந்த புறாங்களை பாருங்கள். இதுங்க எல்லா கலருக்குமே வந்து எல்லா கலருமே இந்த ஒரு லைனில் வருது. ஒரே லைனில் வர புறா லைன் ப்ரீடாக இப்போ நம்ம வச்சுருக்க மாதிரி இப்போ நம்ம கோயம்புத்தூர் பிரபு வச்சுருக்காங்க, நம்ம ரமேஷ் ரமேஷ் ஆறுமுகம் நாகர்கோவில் வச்சுருக்காங்க. இது மாதிரி அவங்கள இது மாதிரி நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி லைனு ஒரே லைனாக வச்சு அதில் சமயத்தில் எப்பயாவது ஒரு அவுட் கிராஸ் பண்ணி ப்ரீடு எடுத்திருப்பாங்க. இதில் நம்ம இப்போ நாங்கள் வச்சுருக்கிறதுல இத்தனை கலர் வருது. இதை தவிர இன்னும் கொஞ்சம் இந்த கலர்லேயே கொஞ்சம் மாற்றமாக ஒயிட்டு ஜாஸ்தி வந்து வரும். சப்ஜால மட்டுமே மூஞ்சி மட்டுமே வெள்ளையாக வரும். இது மாதிரி சில டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த இத்தனை கலர் வரும். இதோட கேரக்டர்லாம் இந்த கலர் இருந்தால் என்ன பறக்கும் என்ன பண்ணணுங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு நாங்கள் அந்த புறாவை அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் பழக்கிற மாதிரியே இப்போ நம்ம சொன்ன வெளியே நம்ம ஸ்டேட்டில் இருக்க அவ்வளோ பெருமை அவங்க அந்த லைன் ப்ரீடு வச்சுருக்கவங்க அந்த லைன் ப்ரீடில் வந்து யூஸ் ஆக போகிற புறாவை இந்த புறா நல்லா பறக்கும்னு நம்பிக்கை வச்சுருக்க புறாவுக்க இல்லை இதில் நல்ல புறா இதை குஞ்சாக்கிறதுக்காக பெருசு பண்ணிக்கலானுங்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த லைனாக வச்சுருக்க வாசி தெரிஞ்சிடும். இந்த லைனாக வச்சு பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம்னு வச்சுருக்கவங்க நாகர்கோவில் போயெல்லாம் எல்லா கூண்டுக்குமே தனியாக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் வச்சுருக்காங்க. ஜாக் ஜீனி, அந்த கிளவரு, அது மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு பிராண்ட் வச்சுருக்காங்க. வச்சுருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் இந்த புறா ரேஸ் பண்ணும், இந்த புறா ரேஸ் பண்ணாது, இதை ப்ரீடுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு. ப்ரீடருக்கான இதெல்லாம் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் சப்ஜெக்ட். இப்போ நான் வந்து ஒரு சாதாரண இது ஒரு இப்போ நான் வந்து ஒரு ஜதை சேர்க்குறேன்னா புறா பறந்துருமான்னு கேட்டால் நான் சேர்த்தா இல்லை யார் சேர்த்தாலும் சரி பறக்கணுங்கிற விதி எழுதுறவன் மேலே இருக்கவன் தான். என்னால் அதை வந்து கரெக்டாக சொல்ல முடியும். நம்ம அறிவுக்கு எட்டின அளவுக்கு கண், கால், ரெக்கை, செகண்டரி ஃபெதர், பிரைமரி ஃபெதர் இதெல்லாம் பார்த்து நம்ம ஜதை சேர்க்குறோம். அதில் பறக்குமானுங்கிறது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இதுக்கு நீங்கள் ஒரு சின்ன எவிடன்ஸு, இது நார்மலாக ஒரு வழக்கில் உள்ள ஒரு சொல் வழக்கில் உள்ள ஒரு சப்ஜெக்டை சொல்கிறேன். பஞ்சபாண்டவர்களோட தகப்பனாக இருக்கிற பாண்டு வந்து இறக்க போகிற தருவாயில் சொல்லுவாப்புல, என் நான் இறந்தவொடனே என் மாம்சத்தை புசிச்சிட்டிங்கன்னா நீங்கள் முக்காலமும் உணர்ற ஞானம் உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொல்லி அவர் சொல்லிடுவாப்புல. இவங்க சகாதேவனை மட்டும் அவர் இறந்துருவார். அந்த பாடியை வச்சுட்டு சகாதேவனை காவலுக்கு வச்சுட்டு மீதி நால்வரும் கிருஷ்ண ப கிருஷ்ண பகவானோட விரவு எடுக்க போயிடுவாங்க. அவங்க திரும்பி வரப்ப அந்த விரவு வந்து இந்த பஞ்சபாண்டவர்கள் வந்திருக்க நாலு பேர்த்தோட தலையவும் அழுத்தும், கிருஷ்ணருக்கு மட்டும் மிதக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன கிருஷ்ணா உனக்கு மட்டும் விரவு அந்த இடத்துல வருதுன்னு சொல்லி சகாதேவன் வந்து கிருஷ்ணன்கிட்ட கேட்குறப்ப கிருஷ்ணன் கண்டுபிடிச்சிருவாப்புல, இவர் வந்து அந்த மாம்சத்தை புசிச்சிட்டாருன்னு, அதனால இவருக்கு முக்காலமும் அறியும்னு. இவன் இப்போ ஜோசியம் பார்க்குறவங்க ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஒரு சப்ஜெக்டு, காமனாக அவங்கெல்லாம் வந்து மதிக்கக்கூடிய ஒரு ஆள் என்னென்னா சகாதேவன்னு போட்டு சகாதேவன் மேலே தான் இந்த ஜாதகத்தை எழுத ஆரம்பிப்பாங்க மனிதர்களுக்கு. அந்த சகாதேவன் இவ்வளோ முக்காலமும் உணர்றதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக மாம்சத்தை பூச்சி புசித்து அவன் அந்த ஞானத்தை பெற்றிருப்பான். ஆனால் அவனுக்கு தெரியாது கர்ணன் தன்னுடைய உடன்பிறப்பு தானுங்கிறது. நம்மளுக்கு முன்னால் பிறந்தவன் தான் கர்ணனுங்கிறத மறைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாமும் தெரியும்னு நினைக்கிறது வந்து தவறு. இப்படி தெரிய வாய்ப்பும் கிடையாது. இந்த புறாசோக்கை பொறுத்தளவுக்கு நம்ம பார்த்து ஒரு ஜதை சேர்த்து அதில் ரெண்டு பட்டா இல்லை நாலு பட்டா ஆக்கி ஓட்டி பார்த்தா தான் அந்த இந்த சப்ஜெக்டே அந்த புறாவே பறக்கணுங்கிறது உறுதி செய்யப்படும். இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன், ஒருத்தர் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கார், அவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி போய்கிட்டு இருக்கேன்னா அவர்கிட்ட புறா பறந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அன்றைக்கு அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ ரேஸ் அன்னைக்கு அதுதான் நடக்கும். நீங்கள் வேணால் யார் வேணாலும் ரேஸில் கலந்துக்கிட்டவங்கள எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பாருங்கள். ரெக்கார்டாக ஜெயித்தவங்கக்கிட்டையும் கேளுங்க, தோற்றவங்கக்கிட்டையும் கேளுங்க, எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள். அவங்க சொல்லுவாங்க இந்த புறா இருபத்தி நாலு மணி நேரம் பறக்கும், ஆனால் நான் ரேஸ் அன்னைக்கு என்ன பண்ணுச்சு பதினெட்டு ஹவர் தான் பறந்துச்சுன்னுவாங்க. அது அவங்களுக்கு அன்னைக்கு கிடைக்கப்பட்டது, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளானது. இறைவன் நம்மளுக்கு என்னத்தை கொடுத்துருக்கானோ அதான் அன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்கும். இதில் எனக்கு இவ்வளோ ஞானம் இருக்குது, இவ்வளோ எனக்கு நான் கை வச்சு புறா விட்டேன்னா என் புறா அப்படி பயங்கரமாக பறக்கும், நான் ஜதை சேர்த்தா பெரிய அவர் பறக்கும் அப்படிலாம் சில பேர் பேசுகிறத நானே காது கூட கேட்டிருக்கேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. பைபிளில் பார்த்தீங்கன்னா நெபுகாத்நேசருங்கிறவர் இதோ நான் கட்டிய மகா பாபிலோன்னும்பார். அடுத்த நொடி அவர் மிருகமாக மாறிடுவார். அதுக்கு இறைவன் கொடுக்குற தண்டனை மாதிரி தான். நான் எந்த இடத்துல நான் ஜதை சேர்த்தனா அப்படி பறக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த நிமிஷமே அந்த சோக்கில் இருந்து அவங்க ஒரு இருபது வருஷம் பின்னோக்கி போயிடுவாங்க. அது சொன்னதுக்கப்புறம் அவங்களால வெற்றி அடையவே முடியாது. இதில் எவ்வளோவுக்கு எவ்வளோ வந்து நீ கற்றுக்கிட்ட விஷயமா என்ன இருந்தாலும் உண்மையை உண்மை உள்ளது உள்ளபடி நீ சொன்னீன்னா உன்னைய மென்மேலும் கடவுள் ஆசீர்வதிப்பார். உனக்கு மே அதுக்கு தேவையான ஞானத்தை உனக்கு கொடுப்பாரு. அப்படி இல்லாமல் இல்லை இது என்னோட ஞானத்தினால செஞ்சேன்னு நீ நினச்சின்னா அது தவறு. தவறு இல்லை, அது நம்ம பழிக்கிக்கிட்டு பின்னோக்கி போகிறோன்னு அர்த்தம். இந்த புறா சோக்கில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய முதல் அம்சமே இதுதான். நான் நிறையா பேர் பேசும்போது சொல்லியிருக்காங்க, இதை இப்படி சொல்லி இப்படி சொல்லிட்டு போகிறீங்களே இப்படி சொல்லிட்டு போகிறீங்களேன்னு. அதுக்கு இருக்கிறது இந்த இவ்வளோண்டு மூளை. அந்த மூளை என்னன்னு படிக்கிறதுக்கு நம்மள்கிட்ட இருக்க ஒன்றரை கிலோ மூளையால் முடியாது. ஏன்னா அது கடல், பெரிய சோப்பு, பெரியது. கர்ணப்புறா சாதா ரோமர்லாம் வந்து பெரிய கடல். அதிலலாம் நம்ம நீஞ்செல்லாம் முடியாது. சும்மா ஒரு விரலை வச்சு கையை வச்சு ஆட்டிட்டு போகலாம். இந்த சீசனில் வந்து நம்ம இப்போ நிறையா இடத்துக்கு போயிருப்போம். இந்த ஜதை நல்லா இருக்கா, அந்த ஜதை நல்லா இருக்கான்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க. கேட்கவங்ககிட்ட இந்த ஜதை நல்லா இருக்குங்க, இல்லை இந்த ஜதை நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லணுன்னா அதுக்கு உண்டான கண்டென்ட் நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ நம்ம சொல்ல போகிறோம், சொல்கிறோம் அந்த ஜதை நல்லா இல்லைன்னு சொல்கிறோன்னா ஏன் நல்லா இல்லை, அதுக்கு என்ன குறை இருக்குனுங்கிறத சொல்லணும். குறைய சொல்லாமல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மொத்தமாக போகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இதில் இது மாதிரி இருக்குது, மேபி இது சக்ஸஸ் ஆகலாம், சக்ஸஸ் ஆகாமல் போகலாம். ஒரு சின்ன பையன், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும். அந்த பையன் இல்லை, தவறிட்டாப்புல. சிலம்பரசன்னு சொல்லி லாலாப்பேட்டையில் இருந்தாப்புல. ரொம்ப சின்ன பையன், பழைய இரும்பு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த பையன் எங்கேயோ இருந்து ஒரு ஜதை வெவ்வேறு இடத்துல இருந்து கர்ணப்புறால ஒவ்வொரு ஜதையை கொண்டு வந்து அங்கே சேர்த்தாப்புல, ஒரு ஜதையை ஆக்குனாப்புல. அந்த பையன் என் மவனுக்கெல்லாம் இளைய வேணும்னு வச்சுக்கோங்க, அவன் சேர்த்துருந்தாப்புல. அந்த ஜதை எப்பயுமே மூணு முட்டை விடும், மூணு குஞ்சும் பொரிச்சிடும். மூணுமே வந்து நல்லா ஓவர் டைம் வந்து அந்த புறாங்க வந்து ஒரு கல்லிலெல்லாம் அடித்து அதிக நேரம் பறக்கும். ஆறு ஹவர் ஏழு ஹவர் புறா அந்த புறா பறக்கும். ஒரு கல்லில் கர்ணம் கர்ணம் அடிச்சு. நான் சொன்னேன், எவ்வளோ பெரிய பெரிய வாத்தியாருங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, அவங்கக்கிட்டலாம் இந்த மாதிரி ஒரு புறா பறந்து நான் பார்த்தது இல்லைடா, நானும் எவ்வளவோ வருஷமாக வச்சுருக்கேன். அவன் எனக்கு தெரிஞ்சு அதில் பதிமூணு புறா குஞ்சாக்கியிருந்து பதிமூணு புறாவும் ஒன்று கூட லாஸ் ஆகாமல் ஒன்றரை கல்லிலெல்லாம் அடித்து ஆறு ஹவர் ஏழு ஹவர் பறக்கும். இந்த ஒன்றரை கல்லில் அடிக்க மீது ஓவர் அடியாகவும் வாழை பிடுங்கி விட்டுருவான். அது அதுக்கப்புறம் ஸ்டெடியாகி பறக்கும். பெரிய பெரிய வாத்தியாரெலாம் பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு புறாவை செட் பண்ணி நான் பார்த்ததில்ல. ஆனால் உனக்கு அந்த அமைப்பு கிடச்சிருந்துருக்கு, இந்த ஜதையை பத்திரமா வச்சுக்கடா அப்படின்னு நான் அவங்ககிட்ட பல முறை சொன்னேன். ஆனால் அந்த ரொம்ப அந்த சின்ன புள்ள நான் வாசி ரொம்ப சீக்கிரத்தில் அந்த ஜதையை அவன் காலி பண்ணிட்டானுங்க. இருந்தாலும் ஒரு நல்ல புறாவை வந்து யாருக்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் அமையலாம். அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது ஒரு ஜதை சேர்ப்பாங்க, அந்த ஜதை வந்து பயங்கரமாக புறா பறக்கும். அதை என்னைய மாதிரி இந்த பெரிய மனுஷனுங்க போகிறவங்க பார்த்தோன்னா அந்த ஜதையை எப்படிரா காலி பண்ணலாம், அதை அவங்ககிட்ட இருந்து எப்படிரா கழட்டலான்னு நினைக்கிற புறா சொத்தாரி தான் தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் இதை பார்க்குறவங்க அதை ஏற்றுக்கலனா கூட, ஆனால் பல விஷயங்களோட பல பேர்த்தோடு நீங்கள் கலந்து பேச மீது இந்த மாதிரி எண்ணம் உள்ள சொக்தாரிகள் தான் நிறையா பேர் இருப்பாங்க. யாருக்கு எப்போ எந்த ஜதை அமையுன்னு தெரியாது. நம்ம வேணால் நம்ம மன திருப்திக்காக இந்த ஜதை நல்லா அமைஞ்சிருச்சு, நீங்கள் சேர்த்த வாசி தானேன்னு சொன்னால் கூட அது அப்படி கிடையாது. நான் சேர்த்ததுனால இல்லை, அந்த அமைப்பு அவனுக்கு அந்த இது கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த புறா வந்து அதில் பறந்துருக்கு. இப்போ பாருங்கள், இந்த இந்த வருஷத்துக்கான சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து நிறையா வீடியோ பண்ணணும், நிறையா ச கண்டென்ட்லாம் எடுத்துக்கிட்டுலாம் நான் வீடியோ பண்ணுறதில்ல. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன கண்டென்ட்டு தோணுதோ அதை அப்படியே ஃப்ளோவில் பேசிகிட்டே போயிடுறது. புறா அமைப்புகள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கிடைக்க போகுது. இந்த சப்ஜெக்டை நான் வந்து பேசணும்னு நான் பல இடங்கள்ல முயற்சித்தேன். முயற்சி பண்ணுறப்ப என்னால் பேச முடியல. அங்கே டைம் இல்லாமல் அப்படி போகிறப்ப அப்படி ஆயிடுது. இந்த ஜதை சேர்க்கறதெல்லாம் எல்லா தாராலையும் முடிகிற விஷயம் இல்லை. இந்த லைன் ப்ரீடில் வச்சு அதை அப்படியே பரட்டுறது ஈஸி, கஷ்டம் இல்லாத ஒரு வேலையாக இருக்கும். புதுசாக புறா எடுத்து சேர்க்குறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி புறாவை எடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது, நம்ம கவனிக்க வேண்டியது. அதுக்கு நம்ம எடுக்கிற புறா கண் வந்து அதுக்கு கான்ட்ரவர்சியாக இருக்கணும், கலர் கான்ட்ரவர்சியாக இருக்கணும். இப்படிலாம் காம்பினேஷன் பண்ணி எடுக்கிறப்ப இது மாதிரி பல கலர்கள் வந்துடும். அந்த புறாக்களும் நல்லா பறக்கும், நல்லா பேர் சொல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் நல்ல ஒரு நல்ல சப்ஜெக்டோட உங்களுக்கு பேசுகிறேன். இந்த நேரத்துக்கு தோணுன சப்ஜெக்டாக இதை வச்சு உங்களுக்கு பேசியிருக்கேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.